ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியை தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலாண்ட் லாரி இரண்டாயிரத்தி எட்டு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, P U C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்னொரு பத்து நாளத்தை இருக்குது. வாங்கும்போது ஒரு வருஷத்தை போட்டு கொடுத்துருவாங்க. பத்து நாளத்தை இருக்குது, வாங்கும்போது ஒரு வருஷத்தை போட்டு கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் மார்ச் பதினாலாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. பதினாலாம் தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டேக்ஸும் கரண்டில் இருக்குது, பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டி கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. நாலு டயர் ஒரிஜினலு, ஆறு டயர் பட்டனு எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். நாலு ஒரிஜினலும் ஆறு பட்டனும் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். டார்ப்பா, கயறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் பத்து வீல் லேலாண்ட் லாரிக்கு இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா விலை சொல்கிறாங்க. அதாவது seven lakhs and fifty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த பத்து வீல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கு இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ.